ஆ.
சர்வீஸு நாராயண ரெட்டி. ஃபெயிலியர் நீங்க மொத்தத்தில் ஃபெயிலியர் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஏற்றி அனுப்பிச்சு விட்டீங்கன்னா, அங்கே கிடைக்க இறக்கிட்டீங்கன்னா கம்பெனி ரிப்பேர் இருக்குங்க. ஏன்னா கேபிள் அக்ரிமெண்ட்டில் கம்பெனி ரிப்பேர்டுங்க எம்எம் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் உடனே கம்பெனிக்கு கொடுத்துருவேன். நான் ஃபெயிலான ட்ரான்ஸ்ஃபார்மர்லாம்
ரெண்டாயிரத்தி அஞ்சில் வாங்கி இன்னும் சுற்றின்னு தான் சார் இருக்கேன் நான் நேம் ட்ரான்ஸ்ஃபர்.
இப்போ எழுபது மீட்டர் கிட்ட வருது சார்.
இப்போ எழுபது மீட்டர் சர்வீஸ் போட்டு சப்ளை கொடுத்தாச்சா?
அது அது கீழே தொங்குது சார். அது கீழே தொங்குது சார்.
ஓ ம்
அது நாளைக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நான் என்ன சார்?
சரி, நான் பார்த்துட்டு என்னன்னு இது பண்ணுவோம். ஏன்னா இப்போ இங்கே வந்து காமன் பாத்தே இல்லாமல் இருக்குது. உங்கள் வீடை சுற்றி காமன் பாத்தே இல்லாதப்ப நம்ம வந்து போல் ஒண்டி பண்ணணும்னா அங்கே அப்ஜெக்ஷன் வந்து யாராச்சும் அந்த அந்த புறம்போக்கு யாராச்சும் ஆக்குபை பண்ணியிருந்தா அவங்க பண்ணாமல் கொடுத்துருக்காங்க.
ஆ சரி சார், நான் பேசுறேன்.
அப்ஜெக்ஷன் பண்ணால் பண்ணுறது கஷ்டம்தான்.
அவங்க கூட சார்,
அதனால் பார்த்து தான் பண்ணுவா. பார்த்து செலக்ட் பண்ணுவோம்.
அவங்க கூட அப்ஜெக்ஷன் வெளில வந்தா சார் எழுதியும் சைன் கூட கொடுத்துருக்காங்க.
இப்போ எப்போ கொடுத்தீங்க? எயிட்டு கொடுத்தீங்களா?
ஏ கிட்ட தான் கொடுத்தோம் சார். அது பின்னாடி அவங்க அந்த போஸ்ட் போட்ட போஸ்ட போஸ்ட் போட்ட பின்னாடி பின்னாடி போட்டு சார் அந்த அப்ஜெக்ஷன் தான் சார்.
ஆ ஏன் அப்ஜெக்ஷன் இல்லைன்றாங்களாமே. அதையும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம்.
அவங்க அவங்களே எழுதி சைன் கூட போட்டு கொடுத்துருக்காங்க. அவர் சார் சொன்ன மாதிரி அந்த முப்பது மீட்டர் பின்னாடி வந்தால் அது எங்கள் வீ வீடு நாங்கள் கட்டி வச்சிருக்குது பின்னாடி. அந்த முப்பது மீட்டர் வந்துச்சுன்னா அது அதுவும் புறம்போக்கு லேண்ட் தான். அது எங்கள் அண்ணன் தான் பக்கத்தில் அந்த இடத்துல தான் வருது. சார் சொல்கிற மாதிரி அங்கே மீட்டர் அங்கே வச்சோம்னா வீடு எங்கேயோ இருக்குது, மீட்ரு இங்கே வச்சோம்னா எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார். வீட்டுக்குள்ளே தான் மீட்ரு வைக்கணும். அப்போ கூட ஃப்ரண்ட் சைடோ பேக் சைடோ வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும்.
வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது. நாங்கள் வெளியே இருந்து வந்தாலும் உள்ள வெளியே போனால் வைக்கணும்,
சார், முன்னுக்கு இடம் பரம்பு கடை சார்.
அப்போ கூட வெளியில வச்சோம்னா
வீட்டுக்குள்ள வைக்க மாட்டோம். ஆமாம், உங்க பேரு?
நிஷாந்த் பாரதி
நிஷாந்த். நீங்க பையனா? உட்காரு.
நீ காலேஜில் நீங்க படிக்கிறீங்க, படிச்சீங்க, அவங்க வந்து பார்த்து தானே.
ஆமாம் உங்களை பார்த்து ஆமாம்.
அது.